திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நில தகராறு தொடர்பாக அதிமுக வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் மற்றும் அவரது மகன் டிராவல்ஸ் உரிமையாளர் குடும்பத்தினரை மிரட்டிய வீடியோ வெளியாகியுள்ளது. 3 ஏக்கர் நிலம் வாங்கியதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம், கைகலப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் டிராவல்ஸ் உரிமையாளர் சுந்தர் மற்றும் அவரது குடும்பத்தினர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்த புகாரில் ஆரணி தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான திருவண்ணாமலை அதிமுக வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் கோவிந்தராசன் மற்றும் அவரது மகனை வலைவீசி தேடி வருகின்றனர். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் வழிபட்டனர். ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலில் குபேரலிங்கத்திற்கு சாதம் சாற்றப்பட்டு காய்கறிகள், மலர்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர். ஓசூர் அருகே தனியார் தொழிற்சாலையில் உள்ள மகளிர் விடுதியின் குளியல் அறையில் ரகசிய கேமரா வைத்திருந்த சம்பவத்தில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலு குமாரி குப்தா என்ற 23 வயது இளம் பெண் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் ஒரு இளம் பெண்ணை கைதானது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பெண்ணுக்கு உடந்தையாக இருந்த அவரின் ஆண் நண்பரான பெங்களூருவை சேர்ந்த சந்தோஷை பிடிக்க தனிப்படை போலீசார் பெங்களூருவுக்கு விரைந்துள்ளனர். உதகையில் உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வாங்கிய சோயாவில் புழுக்கள் நெளிந்ததால் வாடிக்கையாளர் அதிர்ச்சி அடைந்தார். குழந்தைகளுக்காக வாங்கிய சோயாவில் புழுக்கள் இருந்ததை கண்ட குடும்பம் அதை கடைக்காரரிடம் காண்பித்து முறையிட்டதோடு போலீசில் புகார் அளித்தனர். இதனால் கடை எதிரே கூட்டம் கூடியது. போலீசார் உடனடியாக அந்த கடையை மூட உத்தரவிட்டனர். கரூர் மாவட்டம் மேட்டு மகாதானபுரம் பகுதியில் பீர் பாட்டிலால் தலையில் அடிக்கப்பட்ட பாலன் என்ற இளைஞர் அவரது வீட்டில் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு தடுத்து நிறுத்தப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. தனது சகோதரியிடம் நெஞ்சு வலிப்பதாக கூறி நீர் வாங்கி குடித்துவிட்டு உயிரிழந்ததாக தெரிய வருகிறது. இதனால் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என நினைத்து அவரது உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு நடந்த நிலையில் அவரை நண்பர்கள் பீர் பாட்டிலால் தாக்கியது தெரிய வந்தது. இவர் தனது நண்பர்களுடன் கடந்த செவ்வாய்க்கிழமை மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் ஒரு சிலர் காலி பீர் பாட்டிலால் அவரது தலையில் பயங்கரமாக தாக்கியதாக தெரிய வருகிறது. இதுகுறித்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் இதுகுறித்து ஒரு சிறுவன் உட்பட 5 பேரை கைது செய்து போலீசார் மேலும் 2 பேரை தேடி வருகின்றனர்.
சென்னை தாம்பரம் பகுதியில் மகளுடன் கோவிலுக்கு சென்ற சங்கீதா என்பவரின் 12 கிராம் தாலி செயினை இளைஞர்கள் பறித்துவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. RMK நகர் பகுதியில் உள்ள செல்வ விநாயகர் கோவிலுக்கு தாயும் மகளும் சுவாமி தரிசனம் செய்ய நடந்து சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் சங்கீதா அணிந்திருந்த தாலி செயினை பறித்துவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி ஓடினர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உதகை அருகே பாலடா பகுதியில் உலா வந்த சிறுத்தையின் CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் பள்ளி வளாகத்தில் மெதுவாக நடந்து சென்ற சிறுத்தையை காவலர் வீடியோ எடுத்தபோது சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த அந்த சிறுத்தை அங்கிருந்து ஓடியது. இந்த காட்சிகள் பள்ளி CCTVயில் பதிவாகியுள்ளன.
1,24,00,000 மனங்களை வென்ற thanthitv YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.